நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி செட்டிநாடு ஸ்பெஷல் சைவ நெத்திலி மீன் குழம்புங்க. சாப்பிட்றதுக்கு அப்படியே நெத்திலி மீன் மாதிரியே இருக்குங்க. வாங்க அது எப்படி தயார் பண்ணலான்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானவுடனே 1 டீஸ்பூன் கடுகு பருப்பு போட்டுக்குங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த டைம் வந்து 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே 1/2 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கணும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு நல்லா வாசம் வந்துருச்சு. இந்த டைம் வந்து பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் 5, தட்டி வச்சுருக்க பூண்டு ஒரு 7 பல், இது ரெண்டையுமே இதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வாசத்துக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. வெங்காயம் பூண்டு ரெண்டுமே எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம் வந்து பொடியாக நறுக்கின தக்காளி 3 சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த டைம் வந்து 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கணும். இந்த மசாலா எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குங்க. சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை வந்து தண்ணியில் கரைச்சி அந்த புளித்தண்ணி வந்து இதில் ஊற்றிக்கணும். குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டுங்க. அப்போ தான் கடைசியில் நம்மளுக்கு மீன்லாம் சேர்க்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பை வந்து போட்டுக்குங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷமாவது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த பக்கம் ஒரு மிக்சி ஜாரில் 1/2 கப் தேங்காய் துருவல், தண்ணியில் ஊற வச்ச கசகசா 1/2 டீஸ்பூன் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ குழம்பு கொதிக்க விட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கணும். தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் குழம்பு வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ குழம்பு கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்காக நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம சைவ நெத்திலி மீன் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து வாழைப்பூவில் உள்ள முதல் 2-3 மடலில் உள்ள பூக்களை வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஒரு மிக்சிங் பவுலில் 1/2 கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 சிட்டிகை பெருங்காயம் போட்டுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கணும். தண்ணி விட்டு இதை நல்லா கெட்டியாக பஜ்ஜி பதத்துக்கு வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாவில் வந்து வாழைப்பூவை போட்டு ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கணும். வாழைப்பூ வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கணும். நெத்திலி மீன் குழம்பு வச்சா நம்மளுக்கு எவ்வளோ மீன் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வாழைப்பூ போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. பொரித்த வாழைப்பூவும் 5 நிமிஷம் நல்லா சூடாகட்டுங்க. குழம்பு மிதமான சூடாக இருக்கும்போது தான் வாழைப்பூ வந்து நம்ம குழம்புல போடணும். ரொம்ப சூடாக போட்டோம்னா மேலே உள்ள அந்த கடல் மாவு தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதனால குழம்பு வந்து நல்லா ஆறி வரட்டும். அதே மாதிரி பொரித்த வாழைப்பூவும் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறட்டும். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வாழைப்பூ குழம்புல போட்டிங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் கடலை மாவு பிரியாமல் அப்படியே இருக்கும்.
பொரித்து வச்சதை இதே மெத்தடில் நீங்கள் மொத்தமாகவும் இந்த குழம்புல போட்டுக்கலாம். அல்லது சாப்பிட்றதுக்கு வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கூட தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குழம்புல போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியான இந்த சைவ நெத்திலி மீன் குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த நெத்திலி மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.